ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துர்கா வந்து அந்த சாமியாரை அழைச்சிக்கிட்டு நேராக மண்டபத்துக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து தாராவுக்கு தெரிஞ்சதுமே தாரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த சாமியாரை மட்டும் துர்கா வந்து மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டானா இது வரைக்கும் நம்ம போட்ட திட்டம் எல்லாமே பாழாயிரும். சூர்யா கிட்ட மட்டும் சாமியார் வந்து இந்த விஷயத்த சொல்லிடக்கூடாது, அதனால இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாரா யோசனை பண்ணவும் அப்போ சரஸ்வதி தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு உடனே வந்து ஒரு ஐடியா வருது. அடுத்து பார்த்தோம்னா சரஸ்வதி தலையில வந்து ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாங்க. அவங்க அப்படியே தூங்குன மாதிரிக்கு ஆயிரும். உடனே வந்து அவங்கள கெட்டி வச்சிருந்தாங்க. அப்போ தாரா வந்து அவங்க துர்காவுக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே துர்கா வந்து அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு நீ கொண்டுட்டு வருவ, உன்னுடைய முகத்தெரையை கிழிக்கிறதுக்காக தான் சாமியாரை நாங்கள் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, சூர்யா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி உன்னை அந்த வீட்டை விட்டே நான் வந்து விரட்டி விடுதானா இல்லையான்னு பாரு, கையோட அந்த புஷ்பாவோட நிலைமையும் அதோட முடிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு துர்கா வந்து திட்டவும் உடனே தாரா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒன்றும் புரியாம துர்கா முழிச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து துர்கா கிட்ட தாரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன நினைச்சாலும் சரிதான், அது ஒண்ணுமே நடக்காது அப்படிங்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு துர்கா கேட்கும் போது, ஆமா துர்காவோட அம்மா அங்கதானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து துர்கா அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்ன சொல்றேன்னு கேட்கும்போது, ஆமா நீ வந்து துர்காவோட உடம்புல மாறியா இருக்கிற, ஆனா துர்காவோட அம்மா அங்கதானே இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க இப்ப என்னுடைய கஸ்டடியில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. நீ மட்டும் அந்த சாமியாரை அழைச்சிக்கிட்டு மண்டபத்துக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய கதையை நான் இதோட முடிச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே துர்கா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி எதுவும் செஞ்சிடாது அப்படின்னு சொல்லும் போது, அப்படி எதுவும் செய்யக்கூடாதுன்னா நீ இந்த மண்டபத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சாமியாரையும் நீ விட்டுறணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே துர்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் சொல்றது கேளு, அவங்கள எதுவும் செய்திடாத அப்படிங்கும்போது அவங்கள எதுவும் செய்யக்கூடாதுன்னா அது உன் கையில தான் இருந்துட்டு இருக்குது. சூர்யாவுக்கும் புஷ்பாவுக்கும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ இந்த திசை பக்கம் கூட வரக்கூடாது, ஒழுங்கு மரியாதையை சாமியாரை வந்து விட்டுட்டு போயிரு அப்படின்னு சொல்லவும் துர்காவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்களும் வந்து சரின்னு சொல்லிட்டு சம்மதிச்சிருந்தாங்க. அப்ப சாமியாரை வந்து அவங்க கயிறு கையில வந்து கயிறை வச்சு கெட்டி அழைச்சிட்டு வராங்க. அப்ப சாமியாரை வந்து நீங்க போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமியார் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன துர்கா, நீ நினைச்சது நடக்கலன்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறியா? தாராவை நீ என்ன நினைச்சுக்கிட்ட, அவள் லேஸ்பட்டவ நினைச்சியே என்ன? நீ மாறியா இருக்கும் போதே தாராவை நீ எதுவுமே செய்ய முடியல. இப்போ என்னன்னா துர்காவோட உடம்புல நீ வந்துட்டேன்னா என்ன உன்னால எல்லாம் செஞ்சிட முடியும்னு நினைச்சுக்கிட்டியா என்ன? தாராவை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது, அவளை ஜெயிக்க வந்து இன்னொருத்தன் பிறந்துதான் வரணும், ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமியார் வந்து சிரிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புவோம். துர்காவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும், அது மட்டும் இல்லாம நம்ம என்னெல்லாம் நினைச்சோம் அது எல்லாமே நடக்காம போச்சுது, அது மட்டுமா இப்ப துர்காவோட அம்மா வேற காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சூர்யாவை தான் காட்டுறாங்க. அவங்க மாப்பிள்ளையா ரெடியாகி அவங்க மணமேடைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா புஷ்பாவும் வந்து அவங்களும் அலங்காரமெல்லாம் பண்ணிக்கிட்டு அவங்களும் ரெடியாகி வரும்போது உடனே வந்து அவங்க ஐயர் சொல்றாங்க, பொண்ணு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கவும் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்து அவங்க மணமேடையில உட்கார வச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஹாசினியும் பார்வதி தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல.
எப்படியாவது புஷ்பாவை அங்கேருந்து விரட்டி விடலான்னு பார்த்தாக்கி அவளை வந்து நம்மளால ஒன்றுமே செய்ய முடியலையே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹாசினி ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த துர்கா வர காணல, அவ வர எங்கே போனாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. சூர்யா மாமா, நீங்கள் தயவு செய்து நீங்கள் புஷ்பா கழுத்தில் தாலியை கட்டிடாதீங்க. உங்களுக்கு ஏற்ற ஜோடியும் துர்கா தான். மாறி எப்படி இருந்து அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றிட்டு போனாலும் அதே மாதிரிக்கு துர்காவும் காப்பாற்றுவா. அது மட்டுமா, தேவிக்கு கூட துர்காவை தான் அவன் அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு அவள் அவளை தான் ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஆனால் அந்த புஷ்பாவை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. நீங்கள் தாலி கட்டிடாதீங்க சூர்யா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தாராவும் சங்கரபாண்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தாரா சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் சூர்யா வந்து புஷ்பா கழுத்துல தாலி கட்டிட்டாக்கி அவ்வளோதான், நம்ம நினைச்சது எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு சங்கரபாண்டி சொல்றாங்க, ஆமாக்கா நீ நினைச்சதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல நடந்து முடிய போகுது. அந்த துர்காவையும் நீ வந்து லாக் பண்ணிட்ட, என்ன இருந்தாலும் சரிதான், உன்னெல்லாம் வந்து அவ மிஞ்ச முடியுமா என்ன? மாரியா இருக்கும் போதே உன்னை வந்து அவ ஏதாவது ஜெயிக்க முடியல, இப்ப என்னன்னா துர்கா உடம்புல இவ வந்துட்டாக்கி உன்னை ஜெயிச்சிட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி சொல்லவும் தாரா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ புஷ்பாட்ட வந்து பக்கத்துல வந்து சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் சூர்யா உங்க கழுத்துல தாலி கட்டிடுவா அப்படிங்கவும் புஷ்பாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா துர்கா வந்து எப்படியா அந்த கல்யாணத்தை நிறுத்தணுமே, என்ன பண்றதுக்கு அப்படி தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ தேவியம்மா வந்து அவங்க நினைக்கிறாங்க, தேவியம்மா நீங்க தான் எனக்கு வந்து எப்படியாவது உதவி பண்ணணும், சூர்யா சார் வந்து அவ கழுத்துல தாலியை கட்டிடக்கூடாது, புஷ்பா மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டாக்கி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தேவியை நினைச்சு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ நல்லா இடி இடிச்சு மழை வரவும் பார்த்தோம்னா தேவி அம்மாவே வந்து நேரடியாக வந்துருந்தாங்க. அப்போ உடனே வந்து துர்கா வந்து தேவியை பற்றி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தேவி சொல்றாங்க, துர்கா நீ எந்த வித கவலையும் படாத, கண்டிப்பா சூர்யா வந்து புஷ்பா கழுத்துல தாலி கட்ட மாட்டான் அப்படிங்கிறாங்க. எப்படி தேவி அம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதுதான் அவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு கொஞ்ச நேரத்துல அப்படிங்கும்போது மணமேடை வரைக்கும் வந்திருக்கலாம், ஆனா கண்டிப்பா வந்து சூர்யா வந்து புஷ்பா கழுத்துல தாலி கட்ட மாட்டான் அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமா இருக்குது அப்படின்னு துர்கா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது, நீ எதுக்குமே அழாத துர்கா, நீ வந்து சூர்யா கூட வாழ வேண்டியவா, நீ போய் அழலாமா, நீ மண்டபத்துக்கு போ அப்படிங்கும்போது நான் எப்படி மண்டபத்துக்கு போக முடியும், அவங்க தான் துர்காவோட அம்மா வந்து அந்த தாரா வந்து அவளோட கஸ்டடியிலாம் வச்சிருக்கிறா, அவங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, அதுக்காக தான் நான் மண்டபத்துக்கு போக முடியாமல் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்க போகுது பாரு, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ துர்கா வந்து பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நான் இருக்கோம்னா நீ வா அப்படிங்கிறாங்க. பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் வந்து தேவியும் துர்காவும் வந்து அவங்க மண்டபத்துக்கிட்ட வந்துருந்தாங்க. அப்போ தேவி பார்த்தோம்னா நேராக அவங்க துர்காவோட அம்மா இருக்கிற ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து அவங்களுக்கு காவல் காக்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு பேர் இருக்கவும் அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. யாரோட நம்மளை போட்டு அடிக்கிறா, யாருமே காண மாட்டுக்கு கண்ணுக்கு, ஆனால் நம்மள வந்து அடிச்சுட்டு மட்டும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாரும் வந்து பயத்தோட ஓடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்காவோட அம்மாவை வந்து காப்பாத்திருந்தாங்க. அப்போ துர்காவோட அம்மா வந்து கதவை திறந்துட்டு அங்கே வெளியே வரவும் உடனே வந்து இங்கே பார்த்தோம்னா வந்து தாரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
இவ எப்படி வெளியே வந்தா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தாரா அதிர்ச்சி அடையவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க துர்காவோட அம்மா வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சூர்யா வந்து தாலி கட்டுறதுக்காக வந்து புஷ்பா கழுத்துல கிட்ட போகும்போது அப்போ கரெக்டாக வந்து துர்காவோட அம்மா வந்து கல்யாணத்தை நிறுத்துதாங்க. இது ஒன்றும் புரியாம தாரா கேட்குறாங்க, நீ எதுக்காக இப்போ கல்யாணத்தை நிறுத்துற அப்படின்னு கேட்கும்போது, நீ என்னை வந்து ரூம்ல போட்டு அடைச்சி வச்சேல அப்படின்னு சொல்லவும் சூர்யாவுக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்க, தாராமா உங்களை ரூம்ல வச்சு அடைச்சி வச்சாங்களான்னு கேட்கும்போது, ஆமாங்க இவங்க வந்து என்ன ரூம்ல வச்சு அடைச்சி வச்சாங்க அப்படிங்கும்போது உங்களை எதுக்காக அவங்க அடைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ துர்காவோட அம்மா வந்து சொல்றாங்க, சூர்யா தம்பி நீங்க இவ கழுத்துல தாலி கட்டக்கூடாது, இவ நல்லவ கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ தாரா வந்து சொல்றாங்க, ஆமா சூர்யா, இவளுக்கு வந்து அவன் மகா கழுத்துல வந்து நீ தாலி கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறா, அதுக்காக தான் புஷ்பா மேல இந்த மாதிரிக்கெல்லாம் வீண் பழி சுமத்திட்டு இருக்கிறா அப்படிங்கவும் சொத்துக்காக தானே இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாரா வந்து சரஸ்வதியை போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா துர்கா வந்து மண்டபத்துக்குள்ள வாராங்க. துர்காவை பார்த்ததுமே தாரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்போது பார்க்கலாம்.